மண்ணாடிபட்டு சட்டமன்ற தொகுதியில் வாழும் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளில் முக்கியமான ஒன்று மருத்துவம். ஆனால் அந்த தேவை முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத துரதிருஷ்டவசமான நிலைமை இன்றும் அங்கு காணப்படுகிறது. குறிப்பாக தொகுதிக்குள் இருக்கக்கூடிய பெரும்பாலான கிராமங்களிலே ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இல்லாதது அங்கு வாழும் ஏராளமான குடும்பங்களை பிரச்சனையில் ஆழ்த்தியிருக்கிறது. ஒரு கிராமத்திற்கு ஆரம்ப சுகாதார நிலையம் என்பது வெறும் மருந்து கூடம் அல்ல, அது அப்பகுதியில் மக்கள் உடனடியாக செல்லக்கூடிய ஒரு நம்பிக்கைக்குரிய மருத்துவ தளம். சிறிய காயங்கள் முதல் தலைவலி, வயிற்றுவலி, குடல் சம்பந்தப்பட்ட தொற்றுகள், குழந்தைகளுக்கான தடுப்பூசி, கர்ப்பிணி பெண்களுக்கு மாதந்தோறும் பரிசோதனை மற்றும் அவசர சிகிச்சைகள் உள்ளிட்டவை இங்கே வழங்கப்பட வேண்டியது. ஆனால் மண்ணாடிபட்டு தொகுதியில் உள்ள பல கிராமங்களிலே இத்தகைய நிலையம் இல்லை என்பதே துயரமான உண்மை. இதன் விளைவாக கிராம மக்கள் பல கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள நகரங்களுக்கோ அல்லது ஊராட்சி மையங்களுக்கோ செல்ல வேண்டிய நிலை உருவாகி இருக்கிறது. உடல்நிலை சரியில்லாத ஒரு நெருக்கடியான சமயத்திலும் பயணத்திற்காக காத்திருக்க வேண்டிய நிலை இருக்கிறது. போக்குவரத்து வசதிகள் இல்லாத கிராமங்களிலே இது மிகப்பெரிய சவாலாகவே மாறியிருக்கிறது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் போன்ற குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்களுக்கு இது மிக மிக மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அத்தோடு சில இடங்களில் சுகாதார மையங்கள் இருந்தாலும் கூட தேவையான டாக்டர்கள் இல்லாமல் இருப்பதும், மருந்துகள் இல்லாமல் இருப்பதும், பரிசோதனை உபகரணங்கள் இல்லை என்பதும் ஒரு வேதனையான உண்மை. இதனால் மக்கள் அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையை இழந்து தனியார் மருத்துவமனைகளை நாட வேண்டிய நிலையும் உருவாகி இருக்கிறது. இது அவர்களின் பொருளாதாரத்திலும் செலவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இந்த நிலையை மாற்ற அரசாங்கம் உடனடியாக பதிலளிக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒவ்வொரு கிராமத்துக்கும் குறைந்தபட்சமாக ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம், ஒரு செவிலியர் மற்றும் குறிப்பிட்ட நேரங்களில் மருத்துவரும் தேவை. இது மக்கள் நலனுக்காகவும் அரசு பொறுப்புக்காகவும் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். மண்ணாடிபட்டு சட்டமன்ற தொகுதி போன்ற கிராமவாசிகளின் ஆரோக்கியம் அனைத்திற்கும் மேலானது. இன்று அவர்கள் கேட்கிறார்கள், நாங்கள் அன்றாட நோய்களுக்கே சிகிச்சை பெற முடியாத நிலையில் எங்களை யார் கவனிப்பார் என்று. இதற்கு பதில் சொல்ல வேண்டியது அரசாங்கம் மற்றும் அதிகாரிகளின் கடமையாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.